நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை நோக்கி இருக்கின்றன. காரணம் என்ன?
கிரகங்கள் நவகிரகம் ஒம்போதும் ஒரே வகையிலே சுத்தவில்லை. ஆகாசத்தில் பல தினசாக கிரகங்கள் சுற்றி கொண்டே இருக்குது. ஒரு ஒரு திக்கிலும் ஒரு ஒரு பக்கமாக ஒரு ஒரு சுற்றிகிட்டே இருக்குது ஒரு ஒரு கிரகங்களும். அந்த ஞாபகப்படுத்துறதுக்காக இங்கே பூலோகத்திலேயும் பல திக்கில் நவகிரகங்களை வச்சு வழிபாட்டு முறை வந்திருக்கிறது. பொதுவாக பழங்காலத்தில எல்லாம் நவகிரகங்களை எல்லாம் தேவதையாக பாவித்து பூஜை செய்வார்கள் தவிர விக்கிரகமாக வைக்க மாட்டார்கள். இந்த காலத்தில் அவர்களுக்கு நிறைய கஷ்டங்கள், சிரமங்கள், பாவனைகள்லாம் வந்ததுனாலே சிரமங்கள்லாம் வந்ததுனாலே நவகிரகத்தை பிரதிஷ்டை செய்கிறார்கள். பிரதிஷ்டை செய்யும்போது ஈசான்ய மூலையில் செய்து அந்த இடத்துல ஒரு இதை வைத்து ஒரு மண்டபம் கட்டி அங்கே நவகிரகத்தை வைத்து எந்தெந்த திக்கில் அவங்க சுற்றுகிறானோ அது போன்ற திக்குக்கு ஏற்றவாறு ஆகம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் எந்தெந்த பக்கத்தில் இருக்கிறாங்களோ அந்தந்த பக்கத்தில் வச்சு சிற்ப சாஸ்திர பிரகாரம் அந்தந்த பக்கத்தில் வச்சு வழிபாடு செய்கிறார்கள். அதாவது எந்த பக்கத்தில் சுற்றுகிறானோ அந்த சுத்துறதை வைத்து பிரதிஷ்டை நிலை வருகிறது.